அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மார்கழி மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த நாளில் நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் நம்ம வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாகவே பார்க்கப்படுது. அமாவாசை திதி அப்படிங்கிறதே பொதுவாகவே நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான். இந்த நாளானது ஒரு குறிப்பிட்ட சேர்க்கையோடு சேர்ந்து வரும்போது அது அதிசிறப்பு வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. ஏன்னா இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதே பெருமாள் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மார்கழியில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். மேலும் மார்கழி அமாவாசையில தான் ஹனுமந்தர் வந்து அவதரிச்சதுனால இந்த நாளை ஹனுமன் ஜெயந்தியா உலகமெங்கும் வந்து கொண்டாடிட்டு வருவாங்க. தீவிர ராம பக்தரான ஹனுமந்தர் அவதரிச்ச நாளில் இதுவரைக்கும் நம்ம கேட்டு நடக்காத விஷயமும் கூட இந்த நாளில் கேட்கும்போது கட்டாயம் வந்து அவர் நடத்தி தருவார் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த அமாவாசை திதியானது இந்த முறை நமக்கு சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய திங்கட்கிழமை நாளில் வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசையை அமா சோமாவதி அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அமாவாசை திதி சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். சிவபெருமானுடைய அம்சம்தான் அனுமந்தர். இது வந்து உங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். மேலும் திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள். இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த நாளை வந்து ரொம்பவும் சிறப்பான நாளாக வந்து மாற்றி கொடுத்துருக்குது. ஏற்கனவே நம்ம சேனல்ல இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட செடியை பார்த்தா விட்டுறாதீங்க, உங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து நேற்று ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ஏன்னா அந்த செடி வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதனால தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னால் நீங்கள் எங்கேயாவது பார்க்கும்போது கட்டாயம் அந்த செடியை வந்து நீங்கள் பிடுங்கிட்டு வந்து பயன்படுத்திக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே எடுத்த காரியத்தில் வெற்றி, எதிரி தொல்லை நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறத கண்கூடா வந்து பார்ப்பீங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையில் வந்து முன்னேறத்துக்கு ரொம்பவுமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. தூக்கம் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்து உழைப்பாங்க. அதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு படி முன்னேற்றம் வந்து ஏற்படும். இது கூட பிடிக்காத சில அக்கம் பக்கத்தினராகட்டும் உறவினர்களாகட்டும், இவங்களுக்கு என்னப்பா இவங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குது, கார் வாங்கிட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க, புதுசாக நகையெல்லாம் வாங்கிட்டாங்க, பட்டுப்புடவை வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு ஒவ்வொன்றுக்கும் பார்த்து வயிற்றெரிச்சல் படுவாங்க, பொறாமைப்படுவாங்க. இன்னும் நம்மளுடைய குழந்தைகள் கொஞ்சம் நீட்டாக வெளியில் போனாங்க அப்படிங்கும்போது, இந்த குழந்தைங்களை பாரு எப்படி நல்லா இருக்குது, எப்படி நல்லா படிக்குது, ஹேண்ட் ரைட்டிங்கெல்லாம் பார்க்கணுமே, நல்லா முத்து முத்தாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல போட்டி பொறாமை இருக்கும். இவன் நம்மளுக்கு பின்னாடி தான் இந்த தொழில் ஆரம்பித்தான், எப்படி ஓஹோன்னு வரான் பாரு, நல்ல லாபம், ஏகப்பட்ட காசு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடேங்கப்பான்னு அவங்க சொல்கிற அந்த வார்த்தைக்கு பின்னாடி அத்தனை அர்த்தங்கள் வந்து இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை தான் வந்து கிரியேட் பண்ணி வைக்கும். அதாவது ஒரு கெட்ட சக்தியை தான் வந்து உருவாக்கி வைக்கும். நாங்கள் இவ்வளவு தூரம் முன்னேறோம் அப்படின்னா அதுக்கு நாங்கள் இவ்வளவு உழைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது. அதே சமயத்தில் எங்களை பார்த்து கண்ணு வைக்காதீங்க, வயிற்றெரிச்சல் படாதீங்க, பொறாமைப்படாதீங்க அப்படின்னு நம்மளால் வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆனால் அவங்க கெட்ட பார்வை வந்து நம் மீது பட்டாலும் நமக்கும் நம்மளுடைய தொழிலுக்கும் நம்மளுடைய வீட்டிற்கும் எதுவும் ஆகாமல் வந்து பார்த்துக்க முடியும். இவை தவிர வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்கும். நல்லா பம்பரம் மாதிரி சுற்றி சுற்றி வேலை செய்வாங்க. ஆனால் சமீபமாக பார்த்தீங்கன்னா அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது. எப்போ பார்த்தாலும் உடம்பு ஒரு சோர்வாக, சலிப்பாக, ஒரு பாரமாகவே வந்து இருக்கும். நான்லாம் எப்படி இருந்துன்னு தெரியுமா, இப்போ என்னால் எதுவுமே வந்து செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. மேலும் எதுலேயுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே வந்து அவங்களுக்கு இருக்காது. இவை தாண்டி உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று வரும். முன்ன எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்தவங்க இப்போ சாதாரணமாக வரக்கூடிய சளி தொந்தரவு கூட சமாளிக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பொறாமை பார்வையும் கண் திருஷ்டியும் தான். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமானது இத்தனை கஷ்டங்கள்லேருந்தும் உங்களை எளிதாக மீட்டு கொடுக்கக்கூடியதாக தான் இருக்க போகுது. எப்போதுமே நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது போல் கண் திருஷ்டி நீக்குவதற்கான பரிகாரங்களை வார வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னுட்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன வழிமுறைப்படி நம்ம சில பரிகாரங்களை செஞ்சு நம்மையும் நம்மளுடைய வீட்டையும் வந்து காப்பாற்றிக்க முடியும். சரி, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அமாவாசை நாளில் பெரும்பாலும் யாரும் வந்து அசைவம் செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அதெல்லாம் பார்க்குற பழக்கம் இல்லை, சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. மேலும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு இரவு பத்து மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் தொழில் செய்யும் இடத்துலையும் செய்யலாம், வீட்டிலையும் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு பல் பூண்டு வந்து தேவைப்படுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் முழு பூண்டு வந்து எடுத்துக்க சொல்லல, ஒரு பல் பூண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தோல் நீக்க வேண்டாம், தோலோடையே வந்து இருக்கட்டும், ஒரு பல் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த பூண்டில் எழுதுவதற்கு கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. உங்கள் வீட்டில் கருப்பு கலரில் பேனா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கண்மை இல்லைன்னா அடுப்பு கறி இது மாதிரி ஏதாவது ஒன்று பிளாக் கலரில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பூண்டு தோல் மேலே, அதாவது இந்த பூண்டு பல்ல தோல் நீக்காதீங்கன்னு சொன்னேன் இல்லையா, இது மேலே zero nine two seven zero nine two seven இந்த நம்பர் வந்து எழுதுங்க. இந்த நம்பர் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். கெட்ட சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே உங்களுடைய ஹாலில் வந்து உட்கார வைங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வைங்க. நீங்கள் உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இந்த பூண்டு பல்லை வச்சுட்டு மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறை, மேலிருந்து கீழே மூன்று முறைன்னு ஒன்பது முறை வந்து சுத்துங்க. அதன் பிறகு அவங்களெல்லாம் எழுந்திருச்சு கை கால்லாம் உதறிக்க சொல்லுங்க. உங்களை நீங்களே வந்துட்டு இதே போல் ஒன்பது முறை வந்து சுற்றிக்கோங்க. நீங்களும் கை கால் வந்து உதறிக்கோங்க. இப்போது சின்னதாக ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு மூணு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய வீட்டுக்கு வெளியில், நிலைவாசல் படிக்கு வெளியில் இந்த மண்ணகல்ல இந்த மூணு கற்பூரத்தையும் வச்சு ஏற்றி வச்சுடுங்க. இது எரியும் போது இந்த பூண்டு பல்லையும் வந்துட்டு நீங்கள் இதுக்குள்ளே போட்டுருங்க. இந்த பூண்டு வந்து நல்ல ஒரு காரத்தன்மை உடையது. இதை வச்சு நம்ம இந்த திருஷ்டி வந்து எடுத்திருக்கோம். இப்போ இது நல்லா வந்து எரிய ஆரம்பிக்கும். இது எரியும் போதே இதிலிருந்து அந்த காரத்தன்மை வந்து வெளிப்படும். நம்ம மீது உள்ள கண் திருஷ்டிகள் அத்தனையுமே வந்துட்டு வெளியேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எங்களால் இப்படி வீட்டுக்கு வெளியில வச்சு எரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஹாலில் ஒரு ஓரமாக உட்காந்து இதை வந்து எரிச்சிருங்க. எரிச்சிட்டு ஒரு கவரில் வந்து போட்டு டைட்டாக வந்து முடிச்சு போட்டு வச்சிருங்க. நாளைக்கு வந்துட்டு குப்பையில் கலெக்ட் பண்ண வந்தாங்கன்னா அதில் வந்துட்டு நீங்கள் இதை தூக்கி போட்டுருங்க. மற்றபடி வெளியில் எரிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிறவங்க வெளியில் வச்சே எரிங்க. எரிச்சிட்டு கையோடு வந்துட்டு அதை நீங்கள் எங்கேயாவது ஒரு பக்கம் தூக்கி போட்டுட்டு வந்துருங்க. மறக்காமல் வீட்டுக்கு வரும்போது உங்களுடைய கை கால் முகமெல்லாம் வந்து கழுவிக்கோங்க. திருஷ்டி எடுத்த நீங்களும் அதே மாதிரி உங்களை நீங்கள் கிளென்சிங் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தலையில் ஒரு மூணு சொட்டு தண்ணியை வந்து தெளிச்சுக்க சொல்லுங்கள். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். அதுவும் நாளைய தினமானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை நாளாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டமும் ஒரே நாளில் தீர்ந்து மறுநாள்ல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையானது புத்துயிர் பெற்றதாக வந்து மாற தொடங்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.